ஒரு சாதாரண டீம் ஒரு பெரிய டீமை அடிக்கும்போது அதை ஏற்படுற அந்த மகிழ்ச்சியை வந்து நம்ம வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. உள்நாட்டில் தொடர்ச்சியாக 10 டெஸ்ட்டுகளை ஜெயிக்க முடியாத ஒரு மோசமான உலக சாதனைக்கு பாகிஸ்தான் சொந்தக்காரராக ஆயிருக்கிறாங்க. அடுத்து எங்களுடைய டார்கெட் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏப்பா பங்காளிலா, பாகிஸ்தான் அடிச்சிட்டிய, ஓகே ரைட்டு. இதே எண்ணத்தோட நீங்கள் இந்தியா வந்தீங்கன்னு வைங்க, உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கிறது நல்லது. உள்நாடுல நடந்த தொடர்களில் இந்தியா வந்து ஒரு பெரிய ரெக்கார்டை வச்சுருக்கிறாங்க. பாபர் அசாம் வந்து விராட் கோலிக்கு பண்ண ட்வீட் மிகப்பெரிய வைரல் ஆச்சு.
He picks it up and the chance. It's pulled off a sensational catch.
Bangladesh வந்து 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக பாகிஸ்தான் போயிருக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் 10 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு வரலாற்று வெற்றியை பதிவு செஞ்சுருந்தாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட் நடந்தது. ரெண்டாவது டெஸ்ட்டில் பாகிஸ்தான் ரசிகர்கள்லாம் என்ன நினச்சாங்க அப்படின்னா, சரி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் தான் தோல்வி ஆயிடுச்சு, இந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் ஜெயிச்சு சீரீஸை லெவல் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த நேரத்தில் ரெண்டாவது டெஸ்ட் முதல் நாள் வந்து மழையில் போயிடும். ரெண்டாவது நாளில் பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி 272 ரன்களை மட்டும் அடிக்கிறாங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் ஆடின பங்களாதேஷ்க்கு 26 ரன்னுக்கு 6 விக்கெட் போயிருதுங்க. சரியான வாய்ப்பு, பாகிஸ்தான் கிடைச்ச சரியான வாய்ப்பை கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் 26 ரன்னில் முதல் 6 விக்கெட்டுகளை எடுத்துட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு அணியும் 100 ரன்களை நிச்சயமாக தாண்ட மாட்டாங்க. அதுலேயும் பங்களாதேஷ்னா கூட ஒரு 10-20 ரன் அடிப்பாங்க அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல வீழ்ந்த இடத்துல இருந்து தான் நிமிர்ந்தாங்க அப்படின்னு சொல்லணும். பங்களாதேஷ் 26க்கு 6ன்னு இருந்த இடத்துல இருந்து மெகதி ஹசனும் லிட்டன் தாஸ் 2 பேரும் ஒரு சரியான பார்ட்னர்ஷிப்பை போட்டு கிட்டத்தட்ட 165 ரன்கள் பார்ட்னர்ஷிப்பை போட்டு 26க்கு 6ன்னு இருந்த பங்களாதேஷை 2 பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு 262 ரன்னுக்கு கொண்டு வந்து விட்டாங்க. வெறும் 12 ரன்கள் மட்டும்தான் பின்னிலை பெற்றாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். 26லேருந்து 6லேருந்து கிட்டத்தட்ட 150 ரன்கள் பின்னிலையில் இருக்க வேண்டிய ஸ்கோரை வெறும் 12 ரன்கள் மட்டும்தான் பின்னிலையில் கொண்டு வந்து விட்டாங்க. இதில் லிட்டன் தாஸ் வந்து சமத்தியான ஒரு இன்னிங்ஸ் ஆடிப்பான் மனுஷன், 138 ரன்கள் அடிச்சிருப்பாப்புல. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் எப்படி முஸ்பிக் ரஹீம் 191 ரன்கள் அடித்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் பங்களாதேஷை கரை சேர்த்தாப்புலையோ அதே போல் லிட்டன் தாஸ் இந்த செகண்ட் டெஸ்ட்டில் 138 ரன்கள் அடித்து பங்களாதேஷை காப்பாற்றினாப்புல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆடின பாகிஸ்தான் 172 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகுறாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 12 ரன்கள் பாகிஸ்தான் முன்னிலை, அதை சேர்த்து 184 ரன்கள் வருது. 185 அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில் பங்களாதேஷ் இறங்குறாங்க. வெறும் 4 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து 185 ரன்களை அடித்து ஒரு வரலாற்று வெற்றியை, வரலாற்று தொடர் வெற்றியை பங்களாதேஷ் பெற்றுட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். உண்மையாகவே அவங்களுக்கு வந்து இது ஒரு சிறப்பான தருணமாக இருந்திருக்கும். உள்நாட்டில் தொடர்ச்சியாக 10 டெஸ்ட்டுகளை ஜெயிக்க முடியாத ஒரு மோசமான உலக சாதனைக்கு பாகிஸ்தான் சொந்தக்காரராக ஆயிருக்கிறாங்க. கடைசியாக உள்நாட்டில் நடந்த 10 டெஸ்ட்டில் 6ல் தோல்வி, 4ல் ட்ரா. இந்த மாதிரி வந்து ஒரு மோசமான செயல்பாடுனால பாகிஸ்தான் வந்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறாங்க. ஏற்கனவே ஜிம்பாப்வே, பங்களாதேஷ் இவங்க 2 பேரும் தான் உள்நாட்டில் நடந்த 10 டெஸ்ட்டில் ஜெயிக்கவே முடியலை அப்படிங்கிற ஒரு மோசமான சாதனையில் இருந்தாங்க. அந்த பட்டியலில் பாகிஸ்தான் இணைஞ்சிருக்கிறாங்க. எப்போவுமே ஒரு சாதாரண டீம் ஒரு பெரிய டீமை அடிக்கும்போது அதை ஏற்படுற அந்த மகிழ்ச்சியை வந்து நம்ம வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. இல்லை நம்மளே சில போட்டிகள்லாம் கிரிக்கெட்லாம் ஆடி இருக்கிறோம். ஒரு பெரிய டீமை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வெற்றி, அந்த மகிழ்ச்சி கொண்டாட்டம் வந்து நம்மளால் வந்து அளவிட முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே இதை தான் பங்களாதேஷ் கேப்டன் ஷாண்டோவும் வெளிப்படுத்தியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இந்த வெற்றி வந்து எங்களால் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்குது. இது எல்லா வீரர்களும் அவங்களுடைய திறமை, உழைப்பை ஒரு சேர போட்டதுனால கிடைச்ச வெற்றி தான் இது. உண்மையாகவே இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டில் வந்து இது வந்து எங்களுக்கு மிகச்சிறந்த தருணமாக, எங்களுடைய வாழ்நாளில் மிகச்சிறந்த தருணமாக இது அமையும் அப்படின்னு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறாப்புல. இந்த பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 14 டெஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் கூட விளாண்டுருக்காங்க. இதில் 13 டெஸ்ட்டு தோற்றுருக்காங்க, ஒரு டெஸ்ட் ட்ராவ் ஆயிருக்காங்க. இது வரைக்கும் பாகிஸ்தானை உள்நாடு வெளிநாடு எங்கேயுமே ஜெயிச்சதே கிடையாது. அப்படிப்பட்ட அணி பாகிஸ்தானை அதனுடைய சொந்த மண்ணில் வாஷ் அவுட், ஒயிட் வாஷ் பண்ணுறாங்க அப்படின்னா, 2-0 அப்படின்னு ஒயிட் வாஷ் பண்ணுறாங்க அப்படின்னா அதனுடைய அந்த மகிழ்ச்சி எந்த லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துக்க வேண்டியதான். இதை தொடர்ந்து பங்களாதேஷ்காரங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் பாகிஸ்தானை வீழ்த்தியிருக்கிறோம், அடுத்து இந்தியாவுக்கு தான் வர்றாங்க, அடுத்து எங்களுடைய டார்கெட் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏப்பா பங்காளிகளா, பாகிஸ்தானை அடிச்சிட்டிய, ஓகே ரைட்டு, இதே எண்ணத்தோட நீங்கள் இந்தியா வந்தீங்கன்னு வைங்க, உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கிறது நல்லது. உள்நாடுல நடந்த தொடர்களில் இந்தியா வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு வச்சுருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 4300 நாட்களாக உள்நாட்டில் தோல்வியே ஏற்படுற, எந்த தொடரையும் இழந்ததில்லை, டெஸ்ட் தொடரை இழந்ததில்லை அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை, மிகப்பெரிய ரெக்கார்டை வந்து இந்தியா வச்சுருக்காங்க. அதாவது தொடர்ச்சியாக 4300 நாட்களாக உள்நாட்டில் தொடரை இழந்ததில்லை அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு இடத்துல இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு வந்து இந்த தோல்வி கடுமையாக வந்து கிரிக்கெட் போர்டு வரைக்கும் எதிரொலிச்சிருக்கு. பாபர் அசாம் வந்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாப்புல.
இதை தொடர்ந்து பாகிஸ்தான் ரசிகர்கள் வந்து விராட் கோலிக்கு ஒரு விண்ணப்பம் வச்சுருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, விராட் கோலி வந்து 2019 ஃபார்ம் அவுட் ஆகி தொடர்ச்சியாக 3-4 வருஷம் செஞ்சுரியே அடிக்க முடியாமல் மிகப்பெரிய ஒரு அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்தாப்புல. அந்த நேரத்தில் பாபர் அசாம் வந்து விராட் கோலிக்கு சப்போர்ட்டாக ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாப்புல. என்ன அப்படின்னா, இதுவும் கடந்து போகும், நீங்கள் வலுவோட மீண்டு வருவீங்க, அதனால் கவலைப்பட வேணாம் அப்படிங்கிற ஒரு ரீதியில் வந்து பாபர் அசாம் வந்து விராட் கோலிக்கு பண்ண ட்வீட் மிகப்பெரிய வைரலாச்சு, எல்லாரும் கொண்டாடினாங்க. இதை தொடர்ந்து விராட் கோலியும் அந்த ட்வீட்டுக்கு பாபர் அசாமுக்கு நன்றி சொல்லி பதில் ட்வீட் போட்டாப்புல. அதை தொடர்ந்து வந்து விராட் கோலியும் மறுபடியும் ஃபார்முக்கு வந்துட்டாப்புல. இப்போ இந்த நேரத்தில் பாபர் அசாமுக்கு வந்து கடுமையான கடைசி ஒரு 10-15 இன்னிங்ஸில் ஒரு 50 கூட அடிக்கலை. இது கடுமையான மன அழுத்தத்தில் அவுட் ஆஃப் ஃபார்மில் பாபர் அசாம் இருக்காப்புல. கிரிக்கெட் போர்டில் இருந்தும் கடுமையான நெருக்கடி, தூக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இருக்குது. இந்த நேரத்தில் பாகிஸ்தான் ரசிகர்கள் வந்து விராட் கோலிக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. எப்படி நீங்கள் வந்து அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கும்போது பாபர் அசாம் குரல் கொடுத்தாப்புலையோ உங்களுக்கு சப்போர்ட்டாக நின்றாப்புலையோ, அதே போல் இந்த நேரத்தில் நீங்கள் பாபர் அசாமுக்கு சப்போர்ட்டாக ட்வீட் பண்ணணும், குரல் கொடுக்கணும், அவர் இந்த அவுட் ஆஃப் ஃபார்ம்லேருந்து மீண்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சமூக வலைத்தளங்கள் ஃபுல்லாக பாகிஸ்தான் ரசிகர்கள் வந்து விராட் கோலிக்கு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. விராட் கோலி எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு தெரியல, ரியாக்ட் பண்ணுவாப்புல, நிச்சயமாக கண்டிப்பாக பண்ணுவாப்புல. ஏன்னா ஏற்கனவே பாபர் அசாம் ஏற்கனவே சப்போர்ட் பண்ண அந்த ஒரு நன்றி விராட் கோலிகிட்ட இருக்கும். நிச்சயமாக அதை என்ன ஒரு நாள் 2 நாட்களில் எதிர்பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.